என் அன்பு பிள்ளையே, உனது பிரச்சனைகள் என்னவானால் என்ன, நீ அனைத்தையும் கடந்து போகத்தான் பிறந்திருக்கின்றா. கஷ்டப்பட்டாலும் சுகத்தை அனுபவித்தாலும் அது கர்மவினை பலன் என்பதை காட்டுவேன். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன் என்பதை தீர்மானமாக வைத்துக்கொள். இனி எப்படி இருக்கப் போகின்றாய் என்பதை பற்றி சிந்தனை செய். உன் ஏமாற்றமான சூழ்நிலைகளை மாற்றும் வழிகள் என்ன, நடைமுறை சாத்தியங்கள் என்னவென்பதை பற்றி உன் உள்ளத்தில் நான் பேசும்போது அதை கவனி. நீ ஆன்மா, உனக்கு சுகமோ துக்கமோ கிடையாது. அவை இந்த உடலுக்கு உரியது என்றாலும் நான் இந்த உடலைத்தான் கோயிலாக வைத்து அதில் வசிக்கின்றேன். எனவே இன்று முதல் இந்த உடம்பு சார்ந்த விஷயத்தில் கவனம் செலுத்துவேன். உன் கஷ்டங்களுக்கு முடிவு கட்டுவேன். இனி இஷ்டப்படி எல்லாம் நடக்கும் என்று நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என தீர்மானம் செய். அந்த தீர்மானத்தை நான் வழிமொழிகிறேன். உன்னை வெற்றியின் பாதைக்கு கைப்பிடித்து நான் அழைத்துச் செல்வேன். தைரியத்தை இழந்து விடாதே. உன் மனதில் எந்த விதமான கவலையும் வேண்டாம். எல்லாம் சுகமாகிவிடும். கவலையை விடு. இந்த பக்கீர் தயால குணமுள்ளவன். உன்னை காத்து ரட்சிப்பேன். யாரையும் பழிவாங்க நினைக்காதே. அவரவர் கர்மாவை அவரவர் அனுபவிப்பர். நமக்கு அதை காண வேண்டும் என்கின்ற ருணம் இருந்தால் அது நம் கண்முன்னே நிகழும். குழந்தையே, நீ இன்று இப்படி இருப்பதற்கு நீயே பொறுப்பு. இனி எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றாயோ அப்படி உன்னை நீயே மாற்றிக்கொள்ளும் ஆற்றலும் உன்னுள் தான் உள்ளது. குழந்தையே, கஷ்டமான வேலையை செய்ய உங்களது உடலை பழக்குங்கள். கஷ்டமான சூழ்நிலைகளை கையாள உங்கள் மனதை பழக்குங்கள். உங்கள் உடலும் உள்ளமும் என்றும் உறுதியாக இருந்தால் எதையும் தைரியமாக எதிர்கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு போராட்டமும் உங்களை சரியானபடி வடிவமைக்க உறுதுணையாக இருக்கும். எனவே கடினமான சூழ்நிலைகளுக்கு நன்றி கூறுங்கள். அவை உங்களை இன்னும் வலிமையானவராக மாற்றும். வாழ்க்கை பாடங்கள் யாரும் தேடிப்போய் கற்றுக்கொள்ள வேண்டியது இல்லை. உன்னை சுற்றியுள்ளவர்களை கற்றுக் கொடுத்து விடுவார்கள். என்ன வலிதான் சற்று அதிகமாக இருக்கும். அனைவரோடும் பழகு, ஆனால் அளவோடு உறவாடு. எல்லோருக்கும் அதுவே நன்மை பயக்கும். வார்த்தைகள் சாவியை போன்றது. நீங்கள் சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பயன்படுத்தினால் எத்தகைய இதயத்தையும் திறக்க முடியும். அதுவே தவறான சாவியை தேர்ந்தெடுத்தால் எத்தகைய இதயமானாலும் திறக்கவே இயலாது. இங்கு சாவி அன்பை குறிக்கும். இவ்வுலகம் முழுவதும் எவரும் நல்லவரும் இல்லை, முழுவதும் எவரும் தீயவரும் இல்லை. நல்லவரிலும் ஒரு தீயவன் உள்ளான் மற்றும் தீயவரிலும் ஒரு நல்லவன் இருக்கின்றான்.
என் தங்கமே, எதற்கும் ஒரு முடிவு உண்டு. நல்லவர் தோற்பதில்லை. உனது நம்பிக்கைக்கு துரோகம் இழைத்தவர்கள் தம் செய்கைக்கு வருந்துவர். இன்று முதல் நீடித்த பொறுமையை கைக்கொள். கஷ்டத்தை சகிக்க பழகு. எதையும் தைரியமாக எதிர்த்து நில். என்னில் ஆழமான நம்பிக்கை கொள்பவர்களும் ஆத்மாவில் சுத்தமானவர்களும் பாக்கியசாலிகள். விரைவில் உன்னை துன்பத்தில் இருந்து மீட்டெடுப்பேன். தைரியமாக செயல்படு. முடிவை நானே தருகின்றேன். எனக்கு இன்னல்கள் கொடுத்தால் பொறுத்துக் கொள்வேன். ஆனால் என் பிள்ளைகளுக்கு இன்னல்களை கொடுத்தால் யாராக இருந்தாலும் அவர்களை சிதைத்து விடுவேன். உன்னிடம் ஒன்று கூறுகின்றேன் குழந்தையே, உன் பல நாள் சோகத்திற்கு முடிவு வந்துவிட்டது. என்னை சரணடைந்தவர்களின் தீவினைகள் சிலந்தி பூச்சி உண்டாக்கும் கயிறு போல பலவீனமாகிவிடும். உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் வாழ்க்கை களை கட்டப் போகின்றது. இந்த saiappa ஆசியோடு அனைத்தும் நடக்கும். உன் முயற்சி வீண் போகாது தங்கமே. வெற்றி நிச்சயம். நீ என்னிடம் கேட்ட மாற்றம் கிடைக்கும். நீ வளமாகவும் நலமாகவும் வாழப் போகின்ற. உன் வீட்டில் சுபகாரியம் நடைபெறும் நேரம் இது. நான் உன்னுள் இருக்கின்றேன் என்பதை உறுதியாக நம்பு. நான் வேறு, நீ வேறு என்று நீ பிரித்து பார்ப்பது தான் நமக்குள் இருக்கும் சுவர். எந்த செயலும் நீ செய்வதல்ல குழந்தையே. துன்பம் என்பது மின்மினி பூச்சி போல் மறைந்துவிடும். என் வார்த்தைகளில் நம்பிக்கை வை. நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும். உனக்கு ஒரு ஆபத்து என்றால் உன்னை காக்க நான் ஓடோடி வருவேன் குழந்தையே. நீ துவண்டு போகும் சமயத்தில் உனக்கு யாரும் இல்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவத்தில் நான் துணையாக வருவேன். இனி ஒரு பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். நான் தரும் ஆசிர்வாதங்களை எண்ணிப்பார். உனக்கு சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரும். நீ நினைத்ததெல்லாம் இனி ஒவ்வொன்றாக நடக்கத் துவங்கும். நீ இழந்த இடத்தை பிடிக்கும் நேரம் வந்துவிட்டது. அதை நான் உனக்கு மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன். நீ என்னிடம் கேட்டதை நான் உனக்கு கொடுக்கும் நேரம் இந்த நொடி முதல் ஆரம்பமாகின்றது. இன்றோடு இதுவரை உன்னை ஆட்டி படைத்த அனைத்து துஷ்ட சக்திகளின் ஆட்டமும் முடிவடையப் போகின்றது. இன்று முதல் உன்மேல் விழும் பார்வை இந்த சாகியின் பார்வை. கலங்காதே குழந்தையே. உன் கஷ்டங்களையெல்லாம் ஒரு பூவிடம் கூறி என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. என் பிள்ளையாகிய உன்னை அந்த கஷ்டத்தில் இருந்து மீட்டு கரை சேர்ப்பேன். நான் உன்னுடனே வருவேன். கவலை வேண்டாம். தாளிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்து விட முடியாது குழந்தையே. நானே அங்கு உன் குடும்பத்தினரையும் உன்னையும் காத்து கொண்டு அமர்ந்துள்ளேன். நீ எங்கிருப்பினும் என்னை நினை. நான் உன் பக்கத்தில் இருப்பேன். எந்த நிலையிலும் உன் மனதை அமைதியாக வைத்திரு. அமைதியைப் போல் நல்லதொரு ஆயுதமும் இல்லை.
ஆறுதலும் இல்லை. யார் உன்னை பற்றி அவதூறாக பேசினாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பக்தியுடன் உனது வேலையை எப்பொழுதும் போல கவனத்துடன் நீ செய்து வா. மற்ற அனைத்தையும் உன் சாயப்பா நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் செல்லமே, நிச்சயம் ஒரு நாள் மற்றவர்கள் உன்னை பெருமையாகவும் பெருமிதமாகவும் இருக்கின்றது என்று சொல்லும் அளவிற்கு நீயும் வளர்ந்து வருவாய். படைத்தவன் நினைத்து விட்டால் தடுப்பவன் இங்கு எவனும் இல்லை. உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கப் போகின்றது. அது உன்னை முழுவதுமாக மாற்றப் போகின்றது. உன் சொந்த நன்மைக்காகவே உன்னை நான் சோதிக்கின்றேன். உன் உரிமைகளை யாராலும் பறிக்க முடியாத தங்கமே. உன் கஷ்டத்தில் நான் உனக்கு உதவி செய்வேன். நம்பிக்கையோடு இரு. எப்போது எல்லாம் உனது வாழ்வில் உனக்கு உதவி என்று ஒன்று தேவைப்படுகின்றதோ அப்பொழுது எல்லாம் உன்னுடைய தந்தையான இந்த சாயப்பா உனக்கு உதவுவதற்காக தோன்றுவேன். கலங்காதே குழந்தையே, நீ நினைத்தபடி உன் வாழ்வு மிக சந்தோஷமாக இருக்கும். என் அருள் என்றும் உனக்கு உண்டு. உன்னை நினைக்கையில் என் கண் கலங்குகின்றது தங்கமே. என்னையே உலகமாய் நினைத்து உயிராய் நம்பும் என் குழந்தையை விட்டு நான் ஒருபோதும் விலகுவதும் இல்லை. உன்னுடன் நான் எப்போதும் இருக்கின்றேன். நினைத்து பார்க்க முடியாத அதிசயம் இப்போது நடக்கப் போகின்றது. அவமானம் மட்டும்தான் உன் தன்மானத்தை கூர்த்தீட்டும் ஆயுதம். ஆகையால் அவமானப்பட நேர்ந்தால் வருந்தாதே. எதையும் தைரியமாக எதிர்கொள். உன் காயப்பட்ட மனதிற்கு மருந்தளிக்கவே வந்திருக்கின்றேன். கலங்காதே தங்கமே, நான் உன்னோடு இருப்பேன். அனைவரும் உன்னை குறை கூறுகின்றார்கள் என்று வருந்துகின்றாயா? குறைகள் நிறைவாக மாறும் காலம் வந்துவிட்டது. குறை கூறியவர்கள் மத்தியில் நிறைவாக வாழப் போகின்றார். அன்பு குழந்தையே, உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான். நான் இல்லை என்று கூறவில்லை. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதனை காலமாக மாற்ற நான் இங்கு போராடிக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் சிறிது காலத்திற்கு சகித்துக்கொள். உன் நம்பிக்கை என்னும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாய் மாறப்போகின்றது என்று அர்த்தம். உன்னை சோதிப்பேனே தவிர உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. நான் நிர்ணயித்த வாழ்க்கை உனக்கு அமைத்துக் கொடுப்பேன். பிரார்த்தித்தபடி அனைத்தும் அமையும். அதுவரை பொறுமை, நம்பிக்கை, பக்தியுடன் பிரார்த்தித்து வா. மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நிகழப்போகின்றது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் திகைக்கப் போகின்றாய். வளர்ச்சி இருக்கும் இடத்தில்தான் இழப்பும் இருக்கும் தங்கமே. கலங்காதே. நீ அமைதியாக வாழ எதையும் விட்டுக் கொடு. உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன். வாழ்க்கையில் மிகவும் துன்பங்கள் வருகின்றதே என்று கலங்குகின்றார். என்ன செய்யப் போகின்றோம் என்று மனதில் நிம்மதியில்லாமல் இருக்கின்றார்.
அனைத்தையும் மாற்ற நான் இருக்கின்றேன் என்பதை நீ மறந்துவிட்டாய். கலங்காதே, உன் மனதில் நிம்மதி பிறக்கும். உன் சாயி உன்னை அழவிட மாட்டேன். வாழ்வில் அனைத்தையும் இழந்த பிறகுதான் மனதில் புது தைரியமே பிறக்கின்றது. அந்த தைரியம் ஆரம்பத்திலேயே இருந்திருந்தால் எதையும் இழந்திருக்க மாட்டாய். உன்னை தள்ளிவிட ஆயிரம் கைகள் வரும். ஆனால் உன்னை தாங்கி பிடித்து கொள்ள ஒரே ஒரு கை மட்டும்தான் வரும். அது தன்னம்பிக்கை மட்டுமே. எல்லோருக்கும் பிடித்த மாதிரி நீ இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அது நடக்காத காரியம் குழந்தையே. ஏனெனில் இறைவனுக்கே அந்த வரம் கிடைக்கவில்லை. உனக்கென்று சொந்தமாக ஏதாவது இருந்தால்தான் சொந்தம் கூட உன்னை தேடி வரும் என்பதை மறந்து போகாதே. உறவுகளோடு இருக்கும்போது இறைவனின் பார்வை உன் மீது இருக்கின்றது என்று மகிழ்ச்சியாக இரு. தன்னந்தனியாக நிற்கும்போது இறைவனே உன்னோடு இருக்கின்றார் என்று நம்பிக்கையோடு இரு. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்துவிடும். ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளிவந்தே தீரும். அப்போது யார் யார் எப்படி என்ற மாயையும் விலகும். வெற்றியடைய கடைசியாக ஓடுகின்றாய் என்பதற்காக வருந்தாதே. இன்னும் நின்று விடாமல் ஓடுகின்றேன் என்பதே உனக்கு பெருமை குழந்தையே. வாழத் தெரிந்தவனிடம் வாழ்க்கை இருப்பதில்லை. பாசம் தெரிந்தவனிடம் உறவுகள் இருப்பதில்லை. உழைக்கத் தெரிந்தவனிடம் பணம் இருப்பதில்லை. கலிகாலம் குழந்தையே, உன்னை நிரூபிக்க உறவுகளை தேடி போகாதே. லட்சியத்தை சாதித்து காட்டு. உறவுகள் உன்னை தேடி வரும். தாய் தந்தை இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்கும்போது தான் தெரியும், பெற்றோர்கள் வார்த்தையல்ல, அது வாழ்க்கையின் பாடம் என்று. நீ தோற்றாலும் உனது துணிவை இழக்காதே. உடலில் உயிர் உள்ளவரை உனக்கு சாதிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். நம்பிக்கையுடன் எழுந்து வா. எண்ணம் ஆராய்ந்து, ஆசையை சீரமைத்து, சினம் தவிர்த்து, கவலையை ஒழித்து, நான் யார் என்றும் குரு காட்டிய வழியில் ஆராய்ந்தால் இறையையும் வந்த நோக்கத்தையும் அறியலாம். யாரேனும் உங்களை காயப்படுத்தும் பொழுது நீங்கள் பதிலுக்கு அவர்களை காயப்படுத்துவதற்கு பதிலாக அவர்களின் சூழ்நிலையை புரிந்து கொள்ள முயற்சிப்பதே உங்களின் சிறந்த மனப்பக்குவத்தின் அடையாளமாகும். யாரேனும் உங்களை காயப்படுத்தினால் அதற்காக வருந்தாதே. ஏனெனில் சுவையுள்ள கனிகளை தரும் மரம்தான் அதிக கல்லடிகளை பெறும். மற்றவர்கள் தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமாக காட்டிக்கொள்வதை விட தனித்து நின்று தன் உண்மையான உயரத்தை காட்டுவதே நம்பிக்கை குழந்தையே. உனக்கு வேண்டியதை என்னிடம் கேட்க தேவையில்லை குழந்தையே. தக்க சமயத்தில் எல்லாம் உன் கை வந்து சேரும். உன் மனவேதனை நான் அறிவேன். நீ உன் வாழ்வில் எத்தனை காலம்தான் இந்த போராட்டம் என மனம் உடைந்து வேதனைக்கு ஆளாகியுள்ளாய். உன்னை சுற்றி நடக்கும் அனைத்தும் நன்மைக்கே. எத்தனையோ கடின நாட்களில் இருந்து உன்னை நான் காப்பாற்றியுள்ளேன். இப்போது நீ படும் மனவேதனைக்கு கண்டிப்பாக நல்லதொரு தீர்வை தருவேன். அதுவரை என் நாமத்தை உச்சரி. நான் என்றும் உனக்கு நிழலாக இருப்பேன். நீ முயற்சி செய்யும் வாய்ப்புகள் உன்னை விட்டு விலகுகின்றதே என கவலைப்படாதே. நீ மீண்டும் முயற்சி செய். உனக்கு பெரிய வெற்றி வாய்ப்பு காத்து கொண்டிருக்கின்றது. இந்த சாகியின் ஆசியோடு அனைத்தும் இனிதே நடைபெறும். எத்தனை பேர் கூடி உன் உயர்வை தடுக்க நினைத்தாலும் அவர்கள் கண்ணெதிரே உன்னை உயர்த்தி காட்டுவேன். கலங்காதே. என் அருளால் நீ உயர்ந்து கொண்டே இருப்பாய். ஒருபோதும் பயப்படாதே தங்கமே. உன்னை தூக்கி வைப்பவனும் நானே, உன்னை தூக்கி சுமப்பதும் நானே. நம்பிக்கையுடன் ஓடு. நிழலாய் நான் வருவேன். உன்னை நான் காத்திடுவேன். உனது அனைத்து கஷ்டங்களுக்கும் கூடிய விரைவில் ஒரு தீர்வு கிடைக்கப் போகின்றது. ஏதேனும் ஒரு வடிவில் அதற்கான பதிலை நீ உணர்வாய். சந்தோஷமாக இரு. அனைத்தும் ஜெயமாக முடியும். உன்னை விட்டு சென்றவர்கள் ஏதாவது ஒரு வேளையில் உன் இழப்பை கண்டிப்பாக புரிந்து கொள்வார்கள். அதற்காக நீ அவர்கள் மாதிரியே நடந்து கொள்ளாதே. ஏனென்றால் நீ என் குழந்தை. மற்றவர்களை நேசிக்க மட்டும் செய். மற்றவற்றை என்னிடம் விட்டுவிடு. நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் மனதில் என்னை நினைத்துக் கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். சிறிது காலம் பொறுத்திரு. நான் நல்ல விதமாக அனைத்தையும் நடத்தி தருவேன். நீ அமைதியாக இரு. காரணம் இல்லாமல் இங்கு எதுவும் நடக்காது குழந்தையே. உன் வாழ்க்கை அழகாக மாறும். உன் வேண்டுதல்களுக்கு பதில் வரும். நம்பிக்கையோடு இரு. உன் இதயம் என்னிடம் பல விஷயங்களை சொல்கின்றது. எனக்கு தெரியும். உன்னை நீயே கஷ்டப்படுத்திக் கொள்ளாதே. என் பெயரை உச்சரித்துக் கொண்டே இரு. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகின்றது. அது விரைவில் நடந்தே தீரும். இது உன் தந்தையின் ஆசிர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுபவாக்கு. என் தங்கமே, என்ன நடக்கின்றதோ அது இறைவனின் ஆணைப்படியே நடக்கின்றது. அவரே தூக்கி விடுவார், அவரே தள்ளியும் விடுவார், அவரே சண்டையும் போடுவார், அல்லது மற்றவர்களை சண்டையிட வைப்பார். அவரே காரியங்களை செய்பவரும் செய்ய வைப்பவரும் ஆவார். கலங்காதே. சோதனையான கஷ்டத்தை எவ்வளவு தாங்குகின்றாயோ அந்த அளவுக்கு உயர்வு உனக்காக காத்திருக்கின்றது. எல்லா இன்னல்களுக்கும் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு உனக்கு சுபமாக மாற வேண்டும் என்றால் இன்றைக்கு இந்த நிலைமையை சற்று சகித்துக்கொள். சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். அதுவரை பொறுமையோடு இரு. அதிர்ஷ்டம் என்பது எல்லோருக்கும் அமையாது குழந்தையே. உதவி என்பது எப்பொழுதும் அடுத்தவரிடம் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்காது. கடைசியில் உன்னிடம் மிஞ்சுவது உன்மேல் நீ கொண்ட தன்னம்பிக்கை மட்டுமே. அதை மட்டும் என்றுமே இழந்து விடாதே.
உன் கவலைகளுக்கு மருந்தாக நான் இருக்கும் போது ஏன் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? அந்த நேரத்தில் என்னுடன் பேசு. நான் உனக்கு ஒரு சரியான தீர்வை தருவேன். நடந்ததையே எண்ணி கவலைப்பட்டு மருகிக் கொண்டிருக்கின்றாய். இனியும் அதை நீ செய்யாதே. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.